பராசக்தி படத்தினுடைய இயக்குனர் sudha kongara ஒரு ஆன்லைன் இணையதளத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் வந்து விஜயினுடைய பெயரை குறிப்பிடாமல் விஜயினுடைய ரசிகர்கள் வந்து ரவுடிக்கள் போலவும் குண்டாக்கள் போலவும் சமூக வலைதளங்களில் செயல்படுறாங்க, ஒரு படத்தினுடைய ஒரு வெற்றியவே அவர்கள் சீர்குலைக்கிறார்கள், இவர்களுக்கு எதிராகவும் நம்ம வந்து சண்டையிட வேண்டியிருக்கிறது அப்படின்னு அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் vijay ரசிகர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வர்றாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. எப்பயுமே வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய முதல் ஃபேமிலியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மூன்று மாத காலம் இருக்கக்கூடிய நிலையில் இந்த படம் வந்து வர்றதுனால திமுகவுடைய ஐடியாலஜியை, திமுகவுடைய அஜெண்டாவை இந்த படம் வந்து பேச போதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பொதுவாக மக்களுக்கு வந்து வந்தது. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா விஜயினுடைய கடைசி படமான jananayaganோட இந்த படம் வந்து போட்டி போட்டு வருகிறது அப்படின்ற ஒரு மனநிலையானது உருவாக்கப்பட்டது. sivakarthikeyanும் விஜயும் ஒன்று அப்படின்ற மாதிரி ஈக்குவல் ஸ்பேஸில் வச்சு அவங்க வந்து டிபேட் பண்ண ஆரம்பித்தாங்க. சோஷியல் மீடியாவில் அதை பற்றியான ரைட்டப்ஸ் வந்து எழுத ஆரம்பித்தாங்க. I think அது வந்து ஒரு பேக்லாஷாக இருந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ jananayagan அப்படின்றது விஜயினுடைய கடைசி படம். அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பெரிய அளவில் இருக்குது. அந்த படம் சார்பில் வரக்கூடிய ஒவ்வொரு பாடல்களுமே வந்து நல்லா இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இணையதளத்தில் இருக்கும் பொழுது அதற்கு போட்டியாக அதனை கிண்டல் செய்யக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக இந்த படக்குழு செய்த வேலை பராசக்திக்கு ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த படத்துக்கான ட்ரெய்லர் வெளியிட்டாங்க. இந்த ட்ரெய்லருடைய லைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைக்ஸு கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கிறது. வேற jananayaganுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் வியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் மில்லியன் ப்ளஸ் இருக்குது அப்படின்னா இது வந்து fifty two fifty three million ப்ளஸ்ஸாக இருந்தது. ஸோ இதுதான் வந்து இந்த படத்துக்கான அந்த போட்டி உருவாக காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் நடந்த ஆடியோ லான்ச்சு, இங்கே சாய்ராமில் நடந்த பராசக்தியினுடைய ஆடியோ லான்ச்சு, ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து வெவ்வேறு தொலைக்காட்சிகள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணது, அதில் இருக்கக்கூடிய வணிக போட்டி, இது எல்லாமே வந்து ஒரு ஃபேன் வார்ஸை வந்து கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பராசக்தி படக்குழு வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இதனுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தியில் மக்கள் பார்த்துருப்பாங்க என்ன வந்து பராசக்தியில் இருக்குது அப்படின்னு. அப்படி பார்த்துட்டு ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்பொழுது அவங்களுக்கு அந்த பிரம்மாண்டம் அப்படின்றது குறைந்து போயிருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பீரியட் ஃபில்முன்றதுனால ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சிக்கலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லா டேரக்டர்ஸுடைய மோஸ்ட் வாண்டட் ரிவ்யூவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரத்வாஜ் ரங்கன் தான். அவர் வந்து கலாட்டா ப்ளஸில் பராசக்தி படத்தை ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, திரையரங்குக்கு போய் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ஃபீலே வந்து பராசக்தி தரல, ஒரு ஹிஸ்டரி கிளாஸில் வந்து நம்ம உட்காந்துருக்குது மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த வீக்கான கேரக்டர்ஸு, அதர்வா ரோல்லாம் வந்து அவர் ரொம்ப ரொம்ப கிரிட்டிசிசம் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஜஸ்ட் லைக் that வந்து அதர்வாவை பயன்படுத்தியிருக்காங்க, அதர்வாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூஸ் வந்து இந்த படத்துக்கு பொதுமக்கள் மத்தியிலையும் வர தொடங்கியதும் முக்கியமான காரணம். vijay ரசிகர்கள் நினச்சா யார் படத்தையும் காலி பண்ணிடலாம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. எல்லா ஹீரோக்களுக்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க, விஜய்க்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து பாலிடிக்ஸுக்கும் வந்ததுனாலையும் விஜயினுடைய கடைசி படம் அப்படின்னு சொன்னதுனாலையும் ஒரு கூடுதல் இம்பார்ட்டன்ஸ், ஒரு டைமாவது விஜயுடைய இந்த jananayagan படத்தை பார்த்துடலாம். ஏன்னா அது ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே வருது. vijay வந்து பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரானது காலத்துலேருந்து பேரலாக பார்த்தீங்க அப்படின்னா விஜயினுடைய jananayagan படம் ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த படத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். vijay வந்து ஒரு என்டர்டெய்னராக நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த படத்தில் புதுசாக என்ன பண்ணியிருக்கிறாரு, இது வந்து பகவந்த் கேசரியுடைய ரீமேக்னு சொல்கிறாங்களே, அது ரீமேக்கா இல்லை வந்து ரியல் மேடா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அப்புறம் வந்த சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ரீச் வந்து இணையதளங்களில் கொடுத்துருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து விஜய்க்கு ஒரு ஹைப்பாக இருந்தது. மலேசியாவில் நடந்த ஆடியோ லான்ச்சு இது எல்லாமே வந்து ஒரு ஹைப்பை ஏற்படுத்தியது. இப்போ இந்த படத்தில் வந்து சில பொலிட்டிக்கல் டயலாக்ஸ் எல்லாம் வர்றதுனால ஸோ இப்போ vijay வந்து திமுகவை அட்டாக் பண்ணுறதுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாரோ அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஹைப்பை கொடுத்தது. இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து டிலே ஆகிறதுனால, இந்த படத்தினுடைய ரிலீஸ் டிலே ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா நேஷ்னல் வைடு வேர்ல்டு வைடே வந்து இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு உயர்ந்திருக்கிறது. நேற்று பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியே வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதோடைய இம்ப்ரெஷன் வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைன் மில்லியன் இருக்குது. I think ராகுல் காந்தி ரீசெண்டாக போட்ட எந்த ட்வீட்லேயுமே இவ்வளோ வியூஸ் எல்லாம் இல்லை. ஸோ அதிகமான ஒரு ரீச் அப்படின்றது இருக்கு இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நாடு முழுவதும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆளக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு விஜய்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா sudha kongara பொறுத்தவரையில் இதற்கு முன்பு அவங்க எடுத்த சூரரை போற்று படம் எனக்கு ரொம்ப பிடித்த படம். எல்லாரும் சொல்லுவாங்க இறுதி சுற்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நான் ஒரு ஃபிலிம் லவ்வராக வந்து sudha கொங்கராவுடைய இந்த சூரரை போற்று படம் பார்த்தேன். நான் மற்ற ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் படிச்சுட்டுலாம் போய் பார்க்கல. பட் அந்த படத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதற்கு சூர்யா வந்து ரொம்ப சரியான ஆப்டாக அந்த எமோஷன்ஸ் எல்லாமே வந்து கடத்தியிருப்பார். நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம அந்த சாதனையை படைப்பதற்கு எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்களை வந்து ஒரு எமோஷன்ஸாக வந்து சரியாக வந்து சொன்ன படம் சூரரை போற்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சூர்யாவுடைய ஒவ்வொரு எமோஷன், குறிப்பாக வந்து அந்த பாடல்களில் அவர் காண்பிக்கக்கூடிய அந்த வேரியேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அது அன்லக்கிலி அந்த படம் வந்து ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு, திரையரங்கில் ரிலீஸ் ஆகலை. ஸோ இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் வந்து இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். கண்டென்ட்டை பொறுத்தவரையும் நல்ல கண்டென்ட் தான். ஆனால் வந்து வந்த சமயம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ஒரு நார்மல் டேஸில் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வந்திருந்தால் மேபி வந்து நிறைய பேருக்கு வந்து இது கனெக்ட் ஆகிருக்கும். அதே நேரத்தில் ஹிந்தி திணிப்பை எப்பயுமே வந்து தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒர்க் ஆயிருந்திருக்கும் ஒரு நார்மல் டேஸில் வந்திருந்தா. அது வந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதே மாதிரி திமுக இதை வந்து ப்ரொபகண்டாவுக்காக பயன்படுத்துறதுக்காக இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அப்படின்ற எண்ண ஓட்டம். அப்புறம் விஜயினுடைய jananayaganோட இந்த படம் வந்து போட்டி போடுது, விஜயும் sivakarthikeyanும் ஈக்குவல் ஸ்பேஸில் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க இரண்டு ஃபேன்ஸுக்கு மத்தியில் ஒரு ட்ரிகர் பண்ணி விட்ட விஷயம் இன்றைக்கி வந்து அந்த படத்துக்கு ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து விஜயினுடைய படம் வந்து பீஸ்ட் வெளிவந்தது. பீஸ்ட் வரும்போது கேஜிஎஃப்பும் வந்தது. அப்போ பீஸ்ட் படம் வந்து ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூஸை சந்திச்சது. அப்போ ஒன்றும் கேஜிஎஃப் படம் வந்து தோற்று போகணும் அப்படின்னு vijay ரசிகர்கள் களமாடலாம் இல்லை சோஷியல் மீடியாவில். அவங்க பண்ணது என்ன அப்படின்னா விமர்சனங்கள் தான் பண்ணாங்க. என்ன மாதிரியான விமர்சனங்கள் அப்படின்னா, இன்னும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் ரோல் வந்து கொடுத்துருக்கணும், வில்லன் ரோலை பொறுத்தவரையில் அது ரொம்ப வீக்காக எழுதியிருக்காரு அப்படின்னு நெல்சனை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இந்த மாதிரியான கலவையான ஒரு விமர்சனம் அப்படின்றது பொதுவாக சோஷியல் மீடியாவில் வருது. இதை வந்து நம்ம அடுத்த படங்களில் எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னு நம்ம சிந்திக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு இந்த படத்துடைய இந்த மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்ததற்கு இல்லை தோல்விக்கு vijay ரசிகர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்வதை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் சோஷியல் மீடியாவில் ஒரு டாக்ஸிக் மனநிலையை ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சோஷியல் மீடியாவை மதிப்பிடணுமோ அந்த அளவுக்கு மதிப்பிட்டால் சோஷியல் மீடியா நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதில் போய் நம்மளும் வந்து ஃபேன்ஸ் அளவுக்கு சண்டை போடுறோம், இல்லை ஃபேன்ஸ் அளவுக்கு நம்மளும் வந்து இறங்கி நம்மளுடைய கருத்துக்களை சொல்கிறோம் அப்படின்னா மேபி வந்து அஃபண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சோஷியல் மீடியாவை பொறுத்தவரையில் அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி அது நமக்கு ரியாக்ட் பண்ணும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்க. sudha kongaraவுடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.